ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். என்று பார்த்தீங்கன்னா குரோதி தமிழிடம் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் இன்று சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து எட்டு நாற்பத்தி வரை, மாலை மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பாஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து பதினொன்று நாற்பத்தி வரை, மாலை ஒன்பது முப்பது பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. குளிகை காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மூணு வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு மணி சூரிய உதயம். இன்றைய திதி இன்று அதிகாலை ஐந்து மணி வரை அமாவாசை, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து ஒன்று வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி வரை நாகவும், பின்பு மாலை ஐந்து மூணு வரை கிறிஸ்துகினம், பின்பு பவம். இன்றைய சந்திராசனம் விசாக நட்சத்திரம் சந்திராசனம் கொஞ்சம் பேச்சுக்களில் கவனமாகுங்க. இன்றைய ராசி பலன் முதலில் மேஷ ராசி என்பது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வரவு வரக்கூடிய நாளாக அமைதுங்களுக்கு மேஷத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருந்தால் இந்த தரகர்கள் வீடு மனை போன்ற விஷயங்களை வந்து செயல் புரோக்கராக செயல்படுறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய நாளாக அமையுது. அதே சமயத்தில் அந்த மேஷராசி உள்ள அனுபவ சில பேருக்கு அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு பிராப்தமும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையுதான். ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஒரு தைரியமாக முழுக்கூடிய முடிவெடுக்கிற நாளாகுது. அந்த தைரியத்தின் மூலம் உங்களுக்கு பல வரவுகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக என்று அமைகிறது. ரிஷபராசின்னு பார்த்தா கொஞ்சம் ஆக்கப்பூர்வம் சில பணிகள்லாம் செய்ய போகிறீங்க நீங்கள். அதே பார்த்தா அந்த ஆக்கப்பூர்வ விஷயம் வந்து கொஞ்சம் வசதி சார்ந்த கொஞ்சம் ஆடம்பரமான சில விஷயங்களாக இருக்கும். அதனால் வந்து இங்கே உங்களுக்கு ரிஷபத்தில் வந்து சுக்கிர பகவானோட வீடு இருந்தாலும் கொஞ்சம் ஆடம்பர செலவுகளையும் ஆடம்பரத்தை விரும்பக்கூடியதால் சில விஷயங்களை நீங்கள் ஆடம்பரமான பொருள் வாங்குவதற்கும் நீங்கள் ஆக்கப்பூர்வம் சில பணிகளை நீங்கள் செய்ய போகிறீங்க. அதே மிதுனராசி வந்து பார்த்தா உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாள் அமையுது. உங்களுக்கு கல்வி சார்ந்த சில விஷயங்கள் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்த போகிற புதுநிலை வீடு கல்வி இருந்தாலும் உங்களுக்கு கல்வியில் அடுத்த கட்டத்தில் நீங்கள் கல்வியில் நீங்கள் செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு என்னென்ன ப்ரிப்பேர் ஆகணுமோ அதுக்கான ஒரு முயற்சி, என்ட்ரன்ஸ் எக்ஸாமு வந்து நீங்கள் படிக்கக்கூடிய கல்வி, எங்கெங்கே தங்க போகிறீங்க, எல்லா விஷயத்தை பற்றி நீங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு முடிவுகளை எடுத்து நல்ல ஒரு திறமையாக நீங்கள் செயல்படக்கூடிய நாளாக அமைகிறது மிதுனராசி அன்பர்களுக்கு. கடகராசின்னு பார்த்தா கொஞ்சம் உதவிகளை பெறக்கூடிய நாள் உங்களுக்கு. மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும் செய்யலையோ உங்களுக்கு சில உதவி தேவைப்படும். அந்த உதவிக்கு அது அலுவலகம் சார்ந்தும் சரி, இல்லை குடும்ப சூழ்நிலை சார்ந்தும் சரி, இல்லை உறவினர்கள் மத்தியிலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து உங்களுடைய தேவைக்கு சில உதவிகளை நீங்கள் பெற போகிறீங்க. அதே சமயத்தில் மற்றவருடைய தேவைக்கு நீங்கள் உதவி செய்து உதவி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. எட்டில் சனி பகவான் கொஞ்சம் சில விஷயங்களையும் பொறுமையை கையாள்வது சிறப்பு. சிம்மராசினி பார்த்தா கொஞ்சம் சுபானார் உங்களுக்கு. உங்கள் வீட்டில் வந்து சூரியனோட வீடு உங்களுக்கு இதுலேயும் கொஞ்சம் பிரகாசமாக நீங்கள் இருக்கக்கூடிய எந்த விஷயம் செஞ்சாலும் ஒரு திறமையோடு ஒரு பிரகாசமாக அனைவருக்கும் தெரியக்கூடிய வேலையை செய்ய போகிறீங்க. நீங்கள் அதாலே பலருடைய கவனத்தை நீங்கள் கண்டிப்பாக ஈர்ப்பீங்க. நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் சுப விஷயமாக நீங்கள் இன்றைக்கி செஞ்சக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. சிம்மத்துக்கு சுப நாளாக அமைகிறது. கன்னிராசி பார்த்தா கொஞ்சம் வாழ்வுக்கேற்ற வசதிக்கேற்ற சில விஷயங்களை நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது கன்னிராசிக்கு. அதனால் என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ கொஞ்சம் வரைப்படுத்தி கொண்டு தேவையானவற்றை நீங்கள் பயன் வாங்கி பயன்பெறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. துலாம் ராசின்னு பார்த்தா கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய நாள் கரெக்டாக இருந்தாலும் நீங்கள் அந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமாக செயல்படுறதில்லை. உங்களுக்கு கவனமாக செயல்படுறது மூலம் ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப சக்ஸஸாக முடிக்கலாம். அதே சமயத்தில் தேவையற்ற அதிகப்படியான பணத்தை செலவு பண்ணுறது, பண விரயம் பண்ணுறது நீங்கள் கண்டிப்பாக உங்களால் தவிர்க்க முடியும். கல்வி சார்ந்த அனுபவங்களுக்கு என்ன பண்ணலாம், எது நல்ல ஒரு ஆலோசனை பண்ணி யோசித்து அந்த முடிவை கொஞ்சம் கவனமானுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கல்வி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உடைய உங்கள் விசா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக பரிசீலனை பண்ணிட்டு நீங்கள் போ போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போயிட்டு சிறப்பாக இருங்க. விருச்சிக ராசி பார்த்தா கொஞ்சம் நலம் அடையக்கூடிய நாளாக அமைகிறது. இது வரைக்கும் உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்தவங்களுக்காக உடம்பு சீராகக்கூடிய நாளாகவும், இந்த மருத்துவ பரிசோதனை செஞ்சீங்கன்னா அந்த மருத்துவ பரிசோதனை வந்து எந்த விதமான குறையும் இல்லாமல் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை உங்களுக்கு வரப்போகுது. உங்களுக்கு இன்று உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நலம் நிறைந்த நாளாக அமைது. எந்தவித நோய் நொடியும் இல்லாமல் ஒரு அவை நோய் நொடி இருந்தாலும் எல்லாம் குணமாகி இந்த நலமாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மனம் நலம் உடல் நலமே உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையக்கூடிய நாளாக அமைகிறது. தனுசு ராசி பார்த்தா கொஞ்சம் சில விஷயம் கொஞ்சம் பயத்தோடு செயல்படக்கூடிய பயத்தோடு தொடங்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுக்கு பயம் வந்து எல்லா விஷயத்தையும் பயப்பட வந்து கொஞ்சம் தள்ளி போகிறவங்களுக்கு பயத்தோடு செய்வது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையே நேர்மையாக சரியாக கரெக்டாக செஞ்சு முடிக்கிறதுக்காக தான் அந்த பயம் இருக்கணும் தவிர தேவை விஷயத்துக்கு கொஞ்சம் பயம் வேண்டாம் உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த பயத்தாலையும் பல நன்மைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. பயத்தால் சில விஷயங்கள் நீங்கள் தவிர்க்கின்ற பொழுது அதால் தேவையில்லாத பிரச்சனை நீங்கள் மாட்டிக்காமல் இருப்பீங்க. அதே சமயத்தில் நல்ல விஷயங்கள், ஒரு முன்னேற்றத்துக்கான விஷயங்கள், குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் தயக்கம்லாம் பயம்லாம் நீங்கள் முடிவெடுக்கின்ற போது அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக உங்களால் செல்ல முடியும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. மகராசின்னு பார்த்தா கொஞ்சம் லாபத்தை பார்க்கக்கூடிய நாள் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து இரண்டு சனி பகவான் இருக்கார். விரயச்சனி இருந்தாலும் உங்களுக்கு ஆயிரரூவா வந்தோன்னா ஒரு அதுக்கு ஏற்ற செலவு இருக்குது உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு வருகின்ற லாபங்களை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த சனி திசையில் வாங்கக்கூடிய சொத்துக்கள்லாம் கண்டிப்பாக காலத்துக்கு அழியாது. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் அசையா சொத்துக்களோட நிலம், மனை, வீடு இவ்வளோ வாங்குறதுல நீங்கள் அந்த லாபத்தை பயன்படுத்தா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சொத்தாக மாறப்போகுது. மகரத்துக்கு உங்கள் வீடு வந்து சூரியனோட வீடு தான், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. கும்பராசின்னு பார்த்தா கொஞ்சம் அனைத்து விஷயம் கொஞ்சம் ஜெயத்தோடு நினைக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. கும்பத்தில் வந்து ஒன்று சனி பகவான் இருக்கார். சனியோட துணை உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தால் உங்களுக்கு செய்யுங்க செய்கிற விஷயத்தை கண்டிப்பாக ஒரு முன்னேற்றமும் ஜெயமும் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கவனமாக உங்களுடைய ஒரு ஒரு அடியும் எடுத்து வைப்பது சிறப்பு. மீனராசின்னு பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு பன்னிரெண்டு சனி பகவான் உங்களுக்கு ஏழு சனி இறுதி நிலை இருக்கீங்க உங்களுக்கு. அதெல்லாம் சில விஷயங்களும் கொஞ்சம் புகழ் பெறக்கூடிய நாள் உங்களுக்கு உங்களுடைய செயலால் உறவினர் மத்தியிலும் குடும்பத்தின் மத்தியிலும் ஒரு உங்களோட புகழ் வந்து உயரப்போகுது. உங்களுக்கு நண்பர்களும் சரி, பணி செய்கின்ற கூட பணியாலும் சரி, உங்களுடைய செயல்களால், நடத்தையால், உங்களுடைய பணித்திறமையால் உங்களுக்கு கண்டிப்பாக நிர்வாகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு புகழையும் உயரம் தரப்படுறாரு. உங்களுடைய வீடு வந்து குரு பகவான வீடு. எந்த விதமான அவப்பெயரும் இல்லாமல் புகழோடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இன்று உங்களுக்கு உருவாகப் போகிறது. அனைத்து ராசி நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக கண்டி அமைந்து நான் வேண்டியதை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.